ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேங்க. இன்னைக்கான வீடியோல வந்துட்டு ரோஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். ஸோ இப்போதைக்கு ஸ்டாக் இருக்கக்கூடிய ரோசஸ் தான். ஒரு சில வெரைட்டிஸ்ல ஒரு ரெண்டு மூணு பிளான்ட்ஸ் மாதிரி அவைலபிளா இருக்குங்க. இன்னும் ஒரு சில வெரைட்டிஸ்ல பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பிளான்ட் தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படிங்கும்போது நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ எது அவைலபிளா இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் போட்டுக்கலாங்க. ஸோ ஸ்டார்டிங்கே பார்த்துட்டீங்கன்னா பட்டன் ரோஸ் எப்பவுமே கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி அப்படின்னா இந்த பட்டன் ரோஸ்ங்க. ஸோ இதுல வந்து பிங்க் கலர்ஸ் இருக்கு. இதுல வந்துட்டு ஒரு அஞ்சு பிளான்ட் கிட்ட ஸ்டாக் இருக்கு. அடுத்ததா உங்களுக்கு அந்த சில்லி ரோஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவுமே வந்துட்டு நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடியதாங்க. அதுல பாத்துட்டீங்க அப்படின்னா ஆரஞ்சு, எல்லோல வந்து லைட் எல்லோ, டார்க் எல்லோ அப்படின்னு ஒன்று ரெண்டு தான் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க வந்துட்டு என்ன இருக்குன்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் புக் பண்ணிக்கலாங்க. இது இல்லாம நமக்கு வந்து காஷ்மீர் ரோஸ், அதுக்கப்புறமா காஷ்மீர் ரோஸ், சம்மர் ஸ்னோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பிளான்ட் கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. ஸோ இந்த பிளான்ட்ஸ், அதாவது பட்டன் ரோஸ், காஷ்மீர் ரோஸ், அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸ், உங்களுக்கு சம்மர் ஸ்னோ இதெல்லாமே வந்துட்டு நமக்கு எல்லா சீசன்லயுமே நிறைய பூக்கள் வந்து வைக்கக்கூடியதுதான். ஸோ இதுல நம்ம வந்துட்டு ஒரு செடி நம்ம வாங்கி வச்சாலே போதுங்க, அத்தனை அந்த அளவுக்கு வந்து நிறைய பூக்கள் இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எத்தனை பூவு மட்டும் இருக்கு அப்படின்றது. இது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்ட்ரைப் ரோஸ் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒரு பிளாக் அண்ட் எல்லோ, அதாவது டார்க் மெரூன் பிளஸ் எல்லோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுல வந்து ஒரு சிங்கிள் பிளான்ட் இருக்கு. இது இல்லாம உங்களுக்கு டபுள் கலர்ல வரக்கூடிய ஒரு ஒயிட் அண்ட் ரெட் வர மாதிரியான கலர்ஸுமே ஒரு பிளான்ட் ஸ்டாக் இருக்குங்க. ஸோ இது இல்லாம பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் ரோஸ் இருக்கு. எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு பிளான்ட் தான் வந்து இருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த பிளான்ட் இருக்கா இல்லையான்றதை மட்டும் செக் பண்ணிட்டு எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிளான்ட் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ அது வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், அது வந்து ஸ்டாக் இருக்கா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போதைக்கு ரோஸ் கலெக்ஷன்ஸ் இது இவ்வளவுதான் இருக்கு. இது இல்லாம செவ்வந்தி பூக்களும் இருக்குங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இனி இனி வேற வேற ஏதாவது கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் வருது அப்படின்னா நான் வந்து சீக்கிரமாவே அப்டேட் பண்றேன். Thank you.